காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். நான் இப்போ பள்ளிகரணையில் இருக்கேன். சும்மா ஒரு டீ சாப்பிடுமே அப்படின்னு, அதாவது காஃபி சாப்பிட வெளியே வந்தோம். இங்கே வந்து கே ஃபுட் ஸ்டா ஸ்ட்ரீட்னு ஒரு இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, K food street, okay, Madras coffee centre அப்படின்னு ஹவுஸ்ன்ட்டு. இது ஒரு ஃபேமஸ் போல், நல்லா இருக்குங்க. இது என்ன பாருங்க, த சில்லிக்கா அப்படின்னு போட்டு எல்லாமே புதுமையாக இருக்குது.
கழுவுறது.
இங்கே கால் குத்தா பாப்பு பர்த்டே இதாக இருக்காங்க பாருங்க. பாருங்க, வேர்ல்டு ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் பைக்கிங் tea. என்ன என்ன டீ போட்டிருக்குமா?
ஏலக்காய் ஏலக்காய்.
இது ஏலக்காய் டீங்க. இது மண் தானே, களிமண் மண் சட்டியில் எடுக்கிறாங்க.
இந்த
ஆமாம்,
மூணு
சச்சா பாருங்க, கப் பெருசு இருக்குது. பெரிய பெரிய நேரம். யூடியூப் யூடியூப் இது வந்து சின்ன கப்புங்க. இது இது என்ன விலை கப்பு? இது மாஸ்டர், இது என்ன ப்ரைஸ்? இதை டீ எவ்வளோ வரும்?
என்ன டீ வேணும் சார்? ஜிஞ்சர் இருக்குது, ஏலக்காய் இருக்குது.
ஃபிஃப்டி ருபீஸ் இல்லையா டீ? ஃபிஃப்டி ருபீஸா?
ஆமாம்.
இது என்ன அளவு?
என்னங்க சார்?
நான் யூடியூப்லேருந்து வரேன். யூடியூப்னா இதுக்கு என்ன அளவு?
ஆ ஆ
சிங்கிள் டீ எழுபத்தஞ்சு எம்எல்.
இது வந்து எழுபது எம்எல் சார்.
இது பாருங்கள், பெரிய கப்பு. ஓகே, நான் இப்போ தான் பார்க்குறேன். உள்ளவே எல்லாம் பெரிய பெரிய கடைங்க. சீ ஃபீஸ் கடலுடைய இதெல்லாம் இருக்கும் போல் இருக்குது. நல்லா இருக்குது, ஹோட்டல் மாதிரி இருக்குங்க. எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? என்னம்மா, எங்கே அவங்க? எங்கே
டீ நல்லா இருக்கு. அவங்க அதான் இப்போ வந்து பார்த்துட்டு போனாங்களே.
அவங்க? பாருங்க. ஏய் மேன், பாருங்க. ஏய் திருபாய், ஹாய் சார். ஏய் ஏய், what is this man? ஆ,
Ice cream.
எப்படி பார்த்தீங்கன்னா அதான். ஓகே, பார்க்கலாம். நீங்களும் வாங்க, சும்மா ஜாலியாக தான் வந்தோம். இது வந்து பிபிக்யூ ரைட் அப்படின்னு சொல்கிறாங்க. வடலில் எழுதுங்க, அதான் நான் பற்றி வேறு ஒன்றும் இல்லை. வாங்க, நீங்களும் வாங்க, விசிட் பண்ணுங்க. பக்கத்தில் கூட பில்டிங்லாம் கூட கட்டுறாங்க. நிறைய டெவலப் ஆகிடுச்சுங்க அந்த ஏரியா. எல்லாம் ஃப்ளாட் தான். ஓகே, நீங்களும் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் பில்டிங் கட்ட ஓகே.